ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாங்க, மழையெல்லாம் மாறி கொஞ்சம் வெயில் அண்ணா வந்து எட்டி பார்த்துட்டு ஒரு சிரிப்போடு இருக்கார். அந்த நேரத்துலேயே இந்த வாசலெல்லாம் கூட்டி அள்ளி போட்டுருவோம் அப்படின்ட்டு தாங்க காலையிலேயே இந்த டியூட்டிக்கு இறங்கியாச்சு. வழக்கம் போல தானுங்க, ஒரு கிளாஸ் காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்படியே இறங்கி வந்தாச்சுங்க. பாருங்களேன், ஃபுல்லாக பாசம் பிடிச்சிருக்கு. அது மட்டுமா, செகதி அது இதுன்னு நிறைய இருக்குது. மலங்காட்டில் வாழும் போது இதெல்லாம் சகஜமுங்க. எப்பயும் நீட்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. நம்ம தான் அப்பப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணி எல்லாமே சூப்பராக வச்சுக்கிறதுங்க. செடி எல்லாமே வேடையில் வந்து கரிஞ்சு போயிடுவாங்க. தண்ணி ஊற்றுனா நிற்கிற ரோஜா அந்த மாதிரி செடிகள்லாம் இருப்பாங்க. இந்த தண்டு பகுதியில் நிறைய வாட்ரு இருக்கிற கூடிய செடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செடியெல்லாம் வந்துட்டு போயிடுவாங்க, மறுபடியும் முளைச்சி வந்துடுவாங்க மழை பெய்கிறப்ப. இனிமேல் கொஞ்சம் டேலிகா அந்த மாதிரி கலெக்ஷனெல்லாம் வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேங்க. எல்லாமே சேர்ந்து ஒவ்வொன்றா செஞ்சுட்டு வருவோங்க. சரிங்களா? இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தம்பிக்கு சாப்பாடு கொடுத்து விடணும் இல்லையா ஸ்கூலுக்கு, அதனால் முட்டைக்கோஸ் பொரியலுங்க. என்னென்னா அன்னைக்கு நம்ம பாதி முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணி கொடுத்து விட்டோம், பாதி இருந்துச்சு, அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா. அது ஒரு முட்டைக்கோஸ் வாங்கினா 2 நாள் பொரியல் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப பெருசு இல்லை, ஒரு மீடியம் குட்டி அளவாக சைஸ் அந்த மாதிரி. நிறைய உறவுகளுக்கு வந்துட்டு மஞ்சு நீங்கள் இப்படி கட் பண்ணும் போது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பார்க்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறீங்க. ஆமாங்க, இங்கே எல்லாருமே இது சர்வசாதாரணமாக இப்படி தான் கட் பண்ணுவாங்க. இந்த கத்தியின் பெயர் கருக்கத்தி அப்படின்னு இங்கே சொல்லுவாங்க. அந்த கருக்கத்தி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்தோம்னா சூப்பராக கட் பண்ணிக்கிறலாங்க. அதில் எந்த பயம் எதுவுமே இல்லைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ண முட்டைக்கோஸு, அது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும்ல, அப்போ தான் அந்த பொரியல் சாப்பிடவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் கேரட்டு தாங்க போட்டிருக்கேன். கேரட் போடுங்க, அப்படி இல்லாட்டி பீன்ஸு, இது அதாவது முட்டைக்கோஸு பீன்ஸு, முட்டைக்கோஸு கேரட்டு, இந்த மாதிரி தனித்தனியாக போட்டால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அந்த பொரியல் பார்க்கவும் நல்லாவும் இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க. சரிங்களா? பச்சை மிளகா, வெங்காயம், கேரட்டு, காபேஜ் இது எல்லாமே இதில் போட்டுக்கிட்டேன். இதுலேயே கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கிறணுங்க. கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கிறணுங்க. இது வந்து பார்க்கும் போதே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த கேரட்டோட கலரே அந்த வெள்ளை கலரில் இருக்கிற முட்டைக்கோஸ் கூட சேரும்போது அப்பா சூப்பராக இருக்குங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சாதம்ங்க, கம்மியான அளவில் தான் வச்சுருக்கேன். என்னென்னா பையனுக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டு மதியம் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அளவு தான் வச்சுருக்கேன். நேற்று வச்ச பாசிப்பயிறு கஞ்சி நைட்டுக்கு வச்சோமா, அது அப்படியே பாக்கி இருக்குது. அதை வச்சு இன்னைக்கு காலையில் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டோமுங்க. இந்த முட்டைக்கோசு பொரியல் வந்து ஒரு பக்கம் அங்கே ரெடி பண்ணிட்டேன். அதாவது கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து கொஞ்சம் சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சம் மொள மஞ்சள், ஒரு பிஞ்ச் அளவில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம் நம்மங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேரட்டு சேர்த்துருக்கனால ரொம்ப மஞ்சள் தேவையில்லை. தனி முட்டைக்கோஸ் வச்சா மட்டும் கொஞ்சம் மஞ்சள் எக்ஸ்ட்ரா சேர்த்தா போதுங்க. அதில் வந்து இதெல்லாமே கொட்டி அப்படியே நல்லா ஒரு கிண்டி கிண்டி மூடி வச்சு கொஞ்சம் மொள உப்பு சேர்த்து வேக விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அந்த மூடியை திறந்து வச்சு ட்ரை பண்ணி எடுத்தால் முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிருங்க. என்னோடய சமையல் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பாசி பயர் வந்து ஒரு கூட்டு மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து காஞ்ச மிளகா, வெங்காயம், பூண்டு இதெல்லாமே போட்டிருக்கேங்க. அதில் கொஞ்சம் மூளை மிளகாய்த்தூள், கொஞ்சம் மூளை மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாசி பயரை தூக்கி அதில் போட்டு கிண்டி ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிட்டோம் அப்படின்னா அந்த இதுவும் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி சிம்பிளான சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என் பையன் வந்துட்டு ஸ்கூலுக்கு போக ரெடி ஆகிட்டாங்க. இது எல்லாமே காலையில் 8 மணிக்கு முன்னாடியே நடந்துடணுங்க. அது வந்து வழக்கமான வேலை. நம்ம தோட்டத்து பக்கம் போகணும் அப்படின்னால 8 மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு போகிறது வழக்கம் தான். அதனால் இது வந்து பெரிய ஒரு கஷ்டமாகவோ டிஃப்ரெண்ட்டாகவோ தெரியல. அவனுக்கு கரெக்டாக 8:20க்கு பஸ்ஸு வந்துடும். வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோமுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மழை வெறிக்குமேவும் அப்படியே வாசலெல்லாம் பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் இருந்துச்சு. ரொம்ப பசுமையாக பச்சை பசேன்னு இருந்துச்சு. இனி என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பாசமெல்லாம் சுரண்டி ஒரு செப்டம்பர் மாதத்துக்கு மேலே தாங்க மழை வெறிக்கும். அதுக்குள்ளே வந்துட்டு கொஞ்சம் வெள்ளையெல்லாம் அடிக்கணுமுங்க. நிறைய உறவுகள் வந்து கேட்டிருந்தீங்க ஹோம் டூர் போடுங்க அப்படின்ட்டு. எனக்கும் ஆசை தாங்க, கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் போடுறேன், சரிங்களா? போட வேணாம் அப்படின்லாம் நினச்சிட்டு தான் இருந்தேன். சரி பரவாயில்ல போட்டுருவோம் அப்படின்னு இப்போ தோணுதுங்க. நம்மளுடைய யோசனைகள் அப்பப்போ மாறும் இல்லையா? அந்த மாதிரி மாறிடுச்சு வச்சுக்கோங்களேன். நான் வந்து நிறைய இன்டோர் பிளான்ட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வீட்டுக்குள்ளே வைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அங்கங்கே செடிகள் வச்சுருக்கேன், சரிங்களா? என்னோடய ஃப்ரெண்டு நிலாக்குட்டி கௌரி கூட 2 செடி தொட்டி வாங்கி கொடுத்தாங்க. நான் வீடியோ எடுத்திருக்கேன், கண்டிப்பாக அவங்க கூட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? அவங்க நான் வீட்டுக்குள்ளெல்லாம் செடி வச்சுருக்கிறத பார்க்கவும், மஞ்சு நீங்கள் இதுலேயும் செடி வைங்க அப்படின்ட்டு 2 தொட்டி கொடுத்துட்டு போனாங்க. சூப்பராக இருக்கும், அதையும் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு ஆள் வந்துட்டாங்க. நம்ம ஓடி ஆடி வேலை செஞ்சு இதுக்கு தானே அப்படிங்கிற மாதிரி காற்றடிச்சு பெலா மரமெல்லாம் சாஞ்சு கிடக்கு. பெலா காய் வந்து அந்த மேலே தொங்கும் பார்த்தீங்களா? அப்போ வந்து இப்போ கூட கொஞ்சம் பரவாயில்ல. இந்த காற்று மழை சீசனில் வந்துட்டு அது தோட்டத்துக்குள்ளே வேலை செய்கிறப்ப மேலேருந்து கீழே விழுந்துருச்சுன்னா அது வேலை செய்கிறவங்க மேலே விழுந்தாலும் தப்பு தானே. அதுக்காக தான் அதை ஃபுல்லாகவே அரக்கி விட்டாச்சுங்க. அவங்களுக்கு டிஃபன், அதாவது ஒரு 10:30க்கு மேலே வந்துட்டு சாப்பாடு கொடுக்கணும் வேலைக்கு வர்றவங்களுக்கு. மச்சானும் இருக்கார், நானும் இருக்கேன், வேலைக்கு வந்த அந்த அண்ணாவும் இருக்காங்க. அப்போ அந்த சாப்பாட்டுக்கு வந்துட்டு டிஃபன் எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துக்கிட்டு அவங்க போய் கொடுத்துட்டு காஃபிக்கு வந்துட்டு நம்ம எது என்ன கொடுத்தாலும் ஓகேங்க. அது டிஃபன் வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னா புரோட்டா போதும்னு சொன்னதுனால இன்றைக்கி புரோட்டா தான். நேற்று முந்தா நாளெல்லாம் கப்பக்கிழங்கு கறிக்குழம்பு அந்த மாதிரி அவிச்சு கொடுத்துட்டோம். இன்றைக்கி வந்து அவங்க புரோட்டா போதுங்க அப்படிங்கவும் புரோட்டா வாங்கியாச்சு. நாங்கள் எங்களுக்கு வாங்கலாம், அவருக்கு மட்டும் வாங்கியாச்சுங்க. நாங்கள் தான் கஞ்சி குடிச்சிட்டோமே. நானும் ரெடி ஆகிவிட்டேன் மக்களே. என்னப்பா மஞ்சு, அப்போ அதை பார்க்குறப்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி இருந்தேன், இப்போ வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? அப்புறம் தோட்டத்துக்குள்ளே வந்துட்டா அப்படித்தானுங்க, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்க மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு பழமொழி ஞாபகம் வருது. அந்த மாதிரி நானும் ரெடி ஆகிட்டேங்க. தலையில் துண்டு கட்டி ஒரு ஆம்பளை பையன் சட்டை போட்டுக்கிடணும். அது பழைய அப்போ இருந்து இந்த ஏலத்தாட்டுக்குள்ளே வேலை செய்கிறவங்க எல்லாருமே இப்படி தான் நினைக்கிறேன். இந்த கோஸ்டியூம் வந்து மாறவே மாறாது. ஒரு சட்டை ஒரு துண்டு மஸ்ட்டாக வேணுங்க. நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து ஓடி ஆடி வேலை செய்வோம். அப்போ எந்த சங்கடமும் இல்லாமல் நம்ம வேலை செய்யணும் இல்லையா? அதுக்காக தான் அந்த மாதிரி போட்டு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? இது வந்து பாருங்களேன் மக்களே, இதுதான் எனக்கு இதை பார்க்கும் போதெல்லாம் ஒரு வருத்தம் அப்படியே உள்ளேருந்து மறுபடியும் மறுபடியும் வருங்க. நம்ம பராமரிப்பு பண்ணி பாதுகாப்பு பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்து காய் எடுக்கலாம், சரம் அடிச்சிருச்சு அப்படின்னு நிலமை இருக்கும் போது நீங்கள் பாருங்கள், அந்த காற்று மழை வந்துட்டு அப்படியே ஒடிச்சு விட்டு போயிட்டாங்க. சரி, அதெல்லாம் இப்போ பெருசுப்படுத்த வேணான்னு ஒரு பக்கம் சொல்லி நம்மளே நம்ம தேத்திக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. பாருங்கவே, நம்ம நடந்து போகிற பாதைங்க அங்கே மேலே ஒரு ஊற்று உருவாகி அந்த தண்ணி வந்து இந்த பாதையில் அப்படியே போயிட்டே இருக்குங்க. அந்த மழை சீசன் முடிகிற வரைக்குமே இந்த தண்ணி இதில் வரும். நல்லா மழை பெய்யறப்பெல்லாம் இதுலேயே ஒரு குட்டி வாய்க்கா மாதிரி தண்ணி நம்பி போயிருமுங்க. இது இங்கே மட்டுமா அப்படின்னு கேட்டிங்களா? இல்லைங்க, இடையில இடையில எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம நேற்று கூட பார்த்துருந்தோம், ஒரு மரம் நிறைய காய் பலாக்காயாக இருந்துச்சு. அது அந்த மரமெல்லாம் அரக்கியாச்சுங்க. கீழே அந்த கொம்பெல்லாம் அப்படியே ஒடிஞ்சு தொங்குது. அப்போ நம்ம வெட்டி விடாமல் இருந்தால் சரிப்பட்டு வராதுல்ல, அதனால அதில் ஒரு முத்துன பெலாக்காய்ங்க, பழம் இல்லை, முத்துன பெலாக்காய். அது பாருங்களேன் சூப்பராக இருந்துச்சு. அதை பார்த்தா எப்படி சாப்பிடாம இருக்கிறது? இதை கொண்டு போய் நம்ம அவிச்சு சாப்பிட்லாம் மசால் போட்டு, இல்லை சிப்ஸ் போடணுன்னா சிப்ஸு போட்டுக்கலாமுங்க. நீங்கள் நினைக்கலாம், என்னங்க நீங்கள் கிழங்கு அவிச்சு சாப்பிட்றீங்க, பெலாக்காய் அவிச்சு சாப்பிட்றீங்க, அதே மாதிரி இந்த கருணக்கிழங்கு, சேம்பங்கிழங்கு, சீனிக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகையெல்லாம் அவிச்சு ஒரு புடி பிடிக்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு. இது எல்லாமேவும் இந்த மலை பிரதேசத்தில் இருக்கிற எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் பசி ஆறுற மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் தெம்பாக ஓடி போய் வேலை செஞ்சுக்கிறதுங்க, அவ்வளோதான். அதனால் வேறு டிஃப்ரெண்ட் ஒன்றும் தெரியலைங்க. ஆனால் எங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அது சாப்பிட்றனால வேறு எந்த இதுவும் எங்களுக்கு தோணலை. அதுதான் விரும்பி சாப்பிடணும்னு தோணுதுங்க. இட்லி, சாம்பார், சட்னி இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் இங்கே வந்து வேலை செஞ்சால் எங்களுக்கு நெஞ்சை கரைக்குதுங்க. குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யவே முடியல, அப்படியே ஒரு ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். இந்த கிழங்கு வகையை சாப்பிட்டு அப்படியே அள்ளி போட்டுட்டு ஓடி ஆடி செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா தெம்பாக திருப்தியாகவும் இருக்குது. வேற ஒன்றும் இல்லை, சின்ன பிள்ளையிலேருந்து அதை நாங்கள் சாப்பிட்டு பழகலைனால அப்படி ஆச்சா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. அப்படின்னு கூட இருக்கலாம் இல்லையா? பாரம்பரியமான உணவுகள் உண்டு வர்றப்ப அவங்களுக்கு அது தெரியாது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இல்லாட்டி புதுசாக அதை ட்ரை பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும், அவ்வளவுதான். இந்த அவங்க தான் வந்துட்டு மரம் வெட்டுறவர், அந்த கம்பெல்லாம் இறக்கி கொடுக்குறவர். இவர் வந்து அதெல்லாம் நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி விட்டார். அவர் பெலாக்கா பறித்து கீழே போடும்போது எனக்கு வருத்தமாக தான் இருந்தது. இருந்தாலும் என்ன செய்ய, யூஸ் பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம அதை ரிமூவ் பண்ணி தானே ஆகும். நீங்கள் நினைப்பீங்க கொடுத்துடலாம்லப்பா அப்படின்ட்டு. கொடுக்கலாமுங்க. போன வருஷமெல்லாம் நம்ம இப்படி பறிச்சுட்டு போயிருங்க, ஃப்ரீயாகவே பறிச்சுட்டு போயிருங்க அப்படின்னு தான் கொடுத்தோம். இந்த தடவை கேட்டோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லைங்க இப்போதைக்கு வேணாம், ஒரு 4 மாதம் 3 மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து பறிச்சுக்கிறோம் அப்படின்ட்டு. சாமி அது வரைக்கும் எங்களுக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு தாங்க அதை வெட்டி போட்டுட்ருக்கேன். என்னப்பா அங்கே தோட்டத்தில் நின்றுருந்தா அதுக்குள்ளேயும் வீட்டுக்கு வந்து என்ன பலாப்பழத்தமெல்லாம் எடுத்து வச்சு என்ன பண்ண போகிற அப்படின்னு பார்க்குறீங்களா? அங்கே ஒரு நல்ல கனிஞ்ச பழங்க, இது வந்து கூழப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழம் தான் கிடச்சிச்சு. அந்த பலாப்பழத்தை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இப்படி வச்சாலும் நம்ம சாப்பிட முடியாது. அதை வந்து பராமரிப்பு கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடிக்கடி நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்காக அது எல்லாமே அந்த கொட்டை தனியாக எடுத்து பழம் தனியாக எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி கூழ் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து நல்லா சர்க்கரை பாகு, ஏலக்காய், சீரகம் எல்லாம் போட்டு வதக்கி ரெடி பண்ணி வைக்கணுமுங்க. அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் அதிக நாள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தாங்க அதை எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அதை பற்றி ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? அதை வதக்கிறது எல்லாமே நம்ம செய்கிறோமா, அதனால கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு வேலை செய்யவே கரெக்டாக இருக்குங்க. ரெஸ்ட் இல்லை. அதை வீடியோ எடுக்கணும்னா எப்படியும் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிரும் வதக்கி எடுக்கிறதுக்கு. அதனால தான் அதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். நீ கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நம்ம அதை வந்து அடுத்த வேலைக்கு போகணுமுங்க. நாளைக்கு வந்துட்டு நம்ம தோட்டத்துக்கு வேலைக்கு 2 பேர் வர்றாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா, அதனால கப்பக்கிழங்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருவோம் காலையில் அப்படின்ட்டு. இன்றைக்கே வந்து மச்சான் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாரு. சிக்கன் வந்துட்டு நம்ம எப்படி வைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுத்து தான் வைப்போமுங்க. அந்த பச்சையை அப்படியே சமைக்கிறது வந்து இங்கே உள்ளவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கும் இந்த டேஸ்ட்டு பிடிக்குது, எப்படி வச்சாலும் நம்ம சாப்பிட்டுக்கிருவேன், எனக்கு அதை எதுவும் பிரச்சனை இல்லை. இங்கே கேரளாவில் இப்படி நல்லா, அதாவது கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு பெரட்டு பெரட்டி இந்த சிக்கனை அப்படியே போட்டு நல்லா வேக வேக வைக்கிறது. வெந்ததுக்கப்புறம் அந்த மூடியை திறந்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த இதுலேயே ட்ரை ஆகி ட்ரை ஆகி நல்லா ஃப்ரை ஆகி வந்துருங்க. ரொம்ப கிறிஸ்பியாக இல்லாமல் இந்த பாகம் வந்த உடனேவும் அதுக்கு வந்து நம்ம எப்பயும் போல் வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி இதெல்லாமே வதக்கி அரைச்சி மசால் பொடியெல்லாம் போட்டு அப்படியே தாளித்து அதில் ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த சிக்கன் கறி ரெடி. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்தாங்க இல்லையா சிக்கன் 65 மசாலா, அதை போட்டு கொஞ்சம் 65 போட்டு வச்சுக்கிட்டேங்க. அதுவும் கொஞ்சம் சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த அன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு போட்டதை விட எனக்கு இந்த சிக்கனில் பொரிச்சிருக்கவும் அந்த டேஸ்ட்டு சூப்பராக வேறு லெவலாக இருக்குங்க, சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இது சாயங்காலம் மறுபடியும் தோட்டத்துக்குள்ளே போகிறேங்க. சமையலெல்லாம் பண்ணி வச்சுட்டு என்னென்னா இன்னி கொஞ்சம் இந்த பெலா பிஞ்சு அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எப்படி இருக்குது, இன்னி கொஞ்சம் வெட்டணுமா, எந்தெந்த மரத்தெல்லாம் இன்னி கொஞ்சம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போயிருந்தேன்.
நம்ம இது வந்து இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, இட்லி பூ மாதிரி, அதுக்கு வந்து செத்தி பூன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து கோயில்களுக்கெல்லாம் அதான் மாலை கட்டி போடுறாங்க. ரொம்ப விசேஷமான பூ. தலைமுடி வளரணும்னு சொல்லி எண்ணெய் காய்ச்சுவாங்க இல்லையா, அதுலேயும் இந்த பூ சேர்த்து காய்ச்சுவாங்க. அதை பற்றி ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுது எண்ணெய் அப்படின்னா சொல்லுங்கள், நான் அதை வந்து எண்ணெய் காய்ச்சறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? டெய்லி இங்கே எண்ணெய் வச்சு தலைக்கு ஊற்றிடுவாங்க. அதுக்கு வந்து அந்த எண்ணெய் தான் மஸ்ட்டாக தேய்க்கிறாங்க. நம்ம ஆற்றுல தண்ணி பாருங்களேன், நேற்று பார்த்தா அப்படி ஓடுது, இன்றைக்கி பார்த்தா கொஞ்சம் நல்லா கிளியராக ஓடுது. கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். என்னென்னா மழை பெஞ்சால் தானே மேலேருந்து எல்லாமே கலந்து அந்த தண்ணி வந்து கொட்டும். இப்போ வந்துட்டு கொஞ்சம் வெயில் அடிக்கிறனால அந்த தண்ணி வந்து நல்லா கிளியராக ஓடுது. குளிக்கலாம், ஆனால் குளிர் தாங்க மக்களே, தாங்க முடியல. இனி இந்த இடத்துல எல்லாம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குங்க. இங்கே மேலே எல்லாம் கொஞ்சம் வேலை தான் இருக்குது, அது எல்லாமே பண்ணணும் அப்படின்ட்டு நானும் மச்சானும் பிளான் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டோமுங்க.
எங்களுடைய வேலைகள்.
எங்களுடைய தோட்டம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டே வர்றேன், சரிங்களா? என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பாய் உறவுகளே. அப்புறம் நிறைய உறவுகள் வந்து புதுசாக வந்திருக்கீங்க, உங்களை எல்லாரையுமே அன்புடன் வரவேற்கிறேன், சரிங்களா? நம்ம சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மக்களே, உங்களுடைய கருத்துக்களை அப்படியே அள்ளி தெளித்து விட்டு போங்க. பதில் சொல்ல நான் ரெடியாக இருக்கேன், ஆவலுடன் காத்துக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, பாய் உறவுகளே.